தீரஜ் முற்றிலும் உதவியற்றவனாக இருந்தான். இப்போது அவனுக்கு வேதிகாவை அழைப்பதை தவிர வேறு வழி இல்லை. மறுபுறம் வேதிகா தன் தாத்தாவுடன் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தாள். அப்போது அவளுடைய தொலைபேசி ஒலித்தது. வேதிகா தன் பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்து பார்த்தாள். தீரஜிடமிருந்து அழைப்பு வருவதை பார்த்தாள். வேதிகா அழைப்பை எடுத்து ஸ்பீக்கரை ஆன் செய்தாள்.
ஹலோ அண்ணா, என்ன விஷயம்?
இன்னைக்கு உன் அண்ணனுக்கு ஒரு உதவி தேவை. உன்னால மட்டும்தான் செய்ய முடியும். எனக்காக செய்வியா?
என்னண்ணா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அம்மா, அது வந்து என்ன விஷயம்னா, எங்களுக்கும் பிஆர் குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. அதை நீ தான் டீல் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நாளைக்கு நீ பிஆர் குரூப் ஹெட் ஆஃபீஸுக்கு போய் அவங்க கிட்ட இதை பற்றி பேசணும். நியூ பேக்கேஜ் அக்ரிமெண்ட்ல நீ கையெழுத்து போடணும்.
என்று சொன்னதை கேட்டதும் நேற்று இரவு சர்வேஷ் சொன்னது எல்லாம் திடீரென்று வேதிகாவின் மனதில் மின்ன ஆரம்பித்தது. அத்துடன் வேதிகா பல்லை கடிக்க ஆரம்பித்தாள். அவள் ஒலிபெருக்கியிலிருந்து தொலைபேசியை எடுத்துவிட்டு சொன்னாள்.
சாரி அண்ணா, நீ இந்த விஷயத்த சூர்யா கிட்டேயே ஒப்படைச்சிருந்தா எப்பவோ இந்த விஷயம் முடிஞ்சிருக்கும். வேற யாரையும் அவருக்கு பதிலா மாத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சூர்யா கிட்ட பொறுப்பு கொடுத்துருங்க. ம் சரி போலாம், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்.
உன் அண்ணன் கிட்ட என்ன சொல்ற வேதிகா? இதோட பின் விளைவுகள் என்னவா இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
என்று கடிந்து கொண்டார். அவரை பொறுத்தவரை வேதிகா தனக்கு வந்த ஒரு நல்ல வாய்ப்பை தீரஜ் அவளை அழைத்து அவளிடம் கேட்டான். ஆனால் வேதிகா மறுத்துவிட்டாள். வேதிகா தனது தொலைபேசியுடன் கடையிலிருந்து வெளியே வந்தாள். அதியமான் கோபத்தில் கால்களை தட்டிக்கொண்டே வேதிகாவை சிறிது நேரம் தனியாக விட்டுவிட்டார்.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.